Welcome to Fenix Naveen online academy. இலக்கணம் பார்ட் எயிட் வீடியோ பார்க்கலாம். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா சுட்டெழுத்துக்கள். அதுக்கு முன்னாடி இலக்கணம் part one to part seven videos பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுத்துருக்கோம், செக் பண்ணி பாருங்க. ஓகே, சுட்டெழுத்துக்கள் அப்படின்னா என்னன்னா ஒன்றை சுட்டி காட்ட பயன்படுத்தக்கூடிய எழுத்தை சுட்டெழுத்துக்கள்னு சொல்றோம். அதாவது அவன், அவர்கள், அது, இவன், இவர்கள், இதுன்னு சொல்றோம் இல்லையா? அந்த மாதிரி சுட்டி காட்டுறதுக்காக பயன்படுத்தக்கூடிய எழுத்தை தான் சுட்டெழுத்துக்கள்னு சொல்றோம். அதுதான் ஒன்றை சுட்டி காட்ட பயன்படும் எழுத்துக்கள் சுட்டெழுத்துக்கள் எனப்படும். சுட்டெழுத்துக்கள் மூன்று வகை இருக்கு. என்னென்ன அப்படின்னா அ, இ, உ. இந்த மூணுமே நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. சுட்டெழுத்துக்கள் மூன்று எழுத்துக்கள் என்னென்னன்னா அ, இ, உ. ஆ அப்படின்னா சேய்மை சுட்டு. சேய்மை அப்படின்னா தூரம், தொலைவு, சரிங்களா? அதாவது தொலைவில் இருக்கக்கூடியவர்களை சொல்றதுக்காக, சுட்டி காட்டுறதுக்காக ஆ என்னும் எழுத்து சுட்டெழுத்தாக பயன்படுகிறது, பயன்படுத்தப்படுகிறது. அதுதான் ஆ, சரிங்களா? அவர்கள் எடுத்துக்காட்டு அவர்கள், அது, அவை, அவன், அவள், அம்மரம், அவ்வீடு, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சேய்மை சுட்டு. அதாவது ஆ சேய்மை சுற்றெழுத்து ஆ. நெக்ஸ்ட் இ என்னன்னு பார்க்கலாம். இ அப்படின்னா அண்மை சுட்டு, அதாவது அருகில் இருப்பவர்களை சுட்டி காட்டுறதுக்காக பயன்படுத்தக்கூடிய எழுத்து தான் இ, சரிங்களா? அண்மை சுட்டு அருகில் உள்ளவற்றை சுட்டி காட்ட பயன்படுத்தப்படுகிறது. இது இவ்வீடு, இம்மரம், இவன், இவள் அண்மை சுட்டுக்கான எடுத்துக்காட்டு, சரிங்களா? அடுத்தது உ. உ அப்படின்னும் போது எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா உம்பர் அப்படின்னா மேலே அப்படின்னு அர்த்தம், உப்பக்கம் அப்படின்னா முதுகு பக்கம்னு அர்த்தம். அதே போல உவன், உமது அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அதாவது தொலைவிலும் இல்லாம அருகிலும் இல்லாம ஒரு சென்டர் நடுவுல இருக்கக்கூடிய ஒரு தூரத்தை தான் நம்ம உ என்ற சுட்டு எழுத்தை பயன்படுத்தி சொல்லுவோம், சரிங்களா? ஆனா அது இப்போ தற்கால வழக்கில் இல்லைன்னு சொல்றாங்க, தெரிவிச்சிருக்காங்க, சரிங்களா? இது தற்கால வழக்கில் இல்லை, சரிங்களா? சுட்டெழுத்துக்கள் மூன்று என்னென்ன? அ, இ, உ. அ அப்படின்னா சேய்மை சுட்டு, இ அப்படின்னா அண்மை சுட்டு, சரிங்களா? அதே போல இந்த சுட்டெழுத்துக்கள்ல ரெண்டு வகை இருக்கு. என்னென்னன்னா அகச்சுட்டு, புறச்சுட்டு. என்னன்றத இப்ப பார்க்கலாம். அகச்சுட்டு, அகம் அப்படின்னா உள்ளே அப்படின்னு அர்த்தம், சரிங்களா? உள்ளே, அந்த சொல்லினுடைய உள்ளே பொருள் தருவது தான் அகச்சுட்டு. சுட்டெழுத்துக்கள் சொல்லின் உள்ளே இருந்து பொருளை தருவது. சுட்டெழுத்துக்களை நீக்கினால் பொருள் தராது. அதாவது இதுதானே சுட்டெழுத்து. ஈய நீக்கணும் அப்படின்னா வன், வள், ஈய நீக்கினா வர், ஆவை நீக்கினா வர்னு வருது இல்லைங்களா? ஸோ இந்த மாதிரி எல்லாம் வரும்பொழுது அதுக்கு எந்த பொருளுமே இருக்குது. அங்கே சுட்டெழுத்து இருந்தால் மட்டும்தான் அந்த சொல்லுக்கு பொருள் முழுமையடையுது. அதனால இதை தான் அகச்சுட்டு அப்படின்னு சொல்றாங்க. புறச்சுட்டு அப்படின்னா புறம் அப்படின்னா வெளியே, சொல்லுக்கு வெளியே இருந்து பொருளை தருவது புறச்சுட்டு அப்படின்னு சொல்றாங்க. அதே போல சுட்டெழுத்தை நீக்கினால் அதுக்கு பொருள் தர இயலும். சரிங்களா? பொருள் தர இயலும், நீக்கினாலும் பொருள் தரும், அதுதான் புறச்சுட்டு. சுட்டெழுத்துக்கள் சொல்லின் புறத்தே இருந்து சுட்டு பொருளை தருவது. சுட்டெழுத்தை நீக்கினால் பொருள் தரும், சுட்டெழுத்தை நீக்கினாலும் பொருள் தரும். சரிங்களா? எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா இப்புத்தகம், இப்புத்தகம்னு இருக்குதுல்ல, அதுல இந்த அதாவது இந்த புத்தகம்னு தான் நம்ம கன்சிடர் பண்ணுவோம் இல்லையா? அதனால அந்த இப்பு எடுத்துட்டோம் அப்படின்னா புத்தகம்னு நம்மளுக்கு பொருள் தர இயலும். அம்மரம், அவ அந்த சுட்டெழுத்தை எடுத்த உடனே மரம்னு நம்மளுக்கு பொருள் தருது. இதுதான் புறச்சுட்டு. இதுல இன்னொரு விஷயம், முக்கியமான விஷயம் ஒண்ணு இருக்கு, என்னன்றதை பார்க்கலாம். சுட்டு திரிபு. நீங்க இந்த திரிபு அப்படின்னு எங்க பார்த்தாலும் அதுக்கான மீனிங் என்னன்னா மாறுது. சரிங்களா? மாறுதல், மாறுதல். சரிங்களா? திரிபு அப்படின்னா பால் கூட இப்ப திரிஞ்சு திரிஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னா அதாவது கெட்டு போகல, அது திரிஞ்சிருச்சு அப்படின்னா தயிராக மாறுது. இன்னொன்னு வேறொன்றாக மாறுவதை திரிதல் அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா? அதுதான் திரிபு. சுட்டு திரிபு இங்க எதுக்காக அப்படி சொல்லியிருக்காங்கன்னா அ இ என்னும் சுட்டெழுத்துக்கள் அந்த இந்த என திரிந்து வழங்குவது சுட்டு திரிபு. அதாவது இவ்வீடு அப்படின்னு இருக்கா, இவ்வீடுனா இந்த வீடுன்றத நம்ம இவ்வீடுன்னு சொல்றோம், அதுதான். சரிங்களா? இங்க ஈ என்ற சுட்டெழுத்து இந்த என மாறி உள்ளதா மாறி இருக்கிறது இல்லையா, அதனால இது சுட்டு திரிபு. அம்மரம் ஆ என்ற சுட்டெழுத்து அந்த என திரிந்திருக்கிறது, அதனால இது சுட்டு திரிபு. சரிங்களா? அவ்வளவுதான். இன்னொன்னு பாட புத்தகத்துல வந்து பாத்தீங்கன்னா குறிப்பா ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க, என்னன்றதை பார்க்கலாம். இப்போ சுட்டெழுத்துக்கள் மூன்று இருக்குன்னு சொன்னோம் இல்லையா, என்னென்ன ஆ இ உ. அதுல ஆ ஈன்னு பத்தி தெளிவா பார்த்தாச்சு, ஊ பத்தியும் சொல்லிட்டேன். ஸோ இருந்தாலும் இன்னொரு முறை சொல்றேன், இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஊ என்னும் சுட்டெழுத்து அதாவது கிட்டையும் இல்லை தூரமாகவும் இல்லை, ஸோ ஒரு நடுப்பகுதி, அதாவது ரெண்டுக்கும் இடைப்பட்ட பகுதியில் இருக்கிறத நம்ம அந்த அதை சுட்டி காட்டுறதுக்காக ஊ என்னும் சுற்றெழுத்தை வந்து பயன்படுத்தியிருக்காங்க. இப்போ அது வழக்கில் இல்லை, தற்காலிகமாக அது வழக்கில் இல்லை, நமக்கே தெரியும், அந்த காலத்தில் இருந்தது. சரிங்களா? அதுதான் சொல்கிறாங்க. ஊ என்னும் சுட்டெழுத்து தற்கால வழக்கில் இல்லாத ஒன்றாகும். இது தொலைவில் உள்ளவற்றிற்கும் அருகில் உள்ளவற்றிற்கும் இடைப்பட்ட தூரத்தில் இடைப்பட்ட தூரத்தில் உள்ளதை சுட்டிக்காட்ட பயன்படுத்தப்படுகிறது. எது? ஊ என்னும் சுட்டெழுத்து. எடுத்துக்காட்டு உது, உவன், உம்பர் அப்படின்னா மேலே, உப்பக்கம் அப்படின்னா முதுகு பக்கம், உதுக்கான் அப்படின்னா சுற்று தொலைவில். சரிங்களா? அவ்வளோதாங்க. இது நல்லா நோட் பண்ணிக்கோங்க, இம்பார்ட்டன்ட். சரிங்களா? உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட்ஸில் கொஷின்ஸ் கேட்கலாம், நாங்கள் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க தயாராக இருக்கோம். சரிங்களா? ஓகே, இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோருக்கான ஃபுல் டெஸ்ட் பேட்ச் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். புக் இல்லாதவங்களுக்கு ஆறுலேருந்து பன்னெண்டு வரைக்கும் வரி வரி எடுக்கப்பட்ட முப்பதாயிரத்துக்கு மேற்பட்ட ஒன் லைனர் நோட்ஸ் பிடிஎஃப் கொடுத்து அதிலிருந்து படிக்க வச்சு டெஸ்ட் வைப்போம். மேக்ஸுக்கு வந்து ரெக்கார்டட் வீடியோ கிளாஸோட உங்களுக்கு பிடிஎஃப் கொடுத்துருவோம். சமச்சீர் கேள்வி புக்கு மட்டும் இல்லாமல் வெளியிலிருந்து கேட்கக்கூடிய அவுட் ஆஃப் சோர்ஸ் புக்கில் இருந்தும் இந்த கொஷின்ஸ் வந்து ஃப்ரேம் பண்ணியிருக்கோம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு குரூப் ஃபோர் எக்ஸாமில் கேட்கப்பட்ட சேம் டஃப்னஸ் அப்புறம் டெப்த்தோட இந்த ஒவ்வொரு டெஸ்ட்டும் இருக்கும். ஒவ்வொரு டெஸ்ட்லையும் அதிகமான கூற்று காரண கேள்விகள், பொறுத்துக கேள்வி, ட்விஸ்டட் கொஷின்ஸ், கரண்ட் அஃபேர்ஸ் சொல்லிட்டு ரொம்ப டெப்த்தாகவும் டஃப்னஸாகவும் எடுத்திருக்கோம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எக்ஸாமுக்கு இப்போ இந்த ஸ்டார்ட் பண்ணுறவங்க இந்த பேட்சில் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த டெஸ்ட் பேட்சுக்கு வந்து டைம் லிமிட்லாம் எதுவும் கிடையாது. இந்த டெஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட ஃப்ரீ டைமில் எப்போ நீங்கள் அட்டன் பண்ணிக்கலாம். ஸோ அதனால் ஒர்க்கிங் ஆஸ்பிரன்ஸும் இந்த பேட்சில் வந்து ஜாயின் பண்ணலாம். இந்த பேட்ச் பார்த்தீங்க அப்படின்னா ஒன் இயர் வேலிடிட்டி. இந்த பேட்சோட ஃபீஸ் பார்த்தீங்க அப்படின்னா இது எல்லாத்துக்குமே மொத்தமாக சேர்த்து த்ரீ நைன் ஹண்ட்ரட் ருபீஸ் மட்டும் தான். இந்த பேட்ச் பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மட்டும் தான். ஸோ ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கவங்க ஸ்க்ரீனில் தர வாட்ஸ்அப் நம்பருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு குரூப் ஃபோர் பேட்ச் அப்படின்னு சொல்லிட்டு மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு மேற்கொண்டு சொல்கிறோம்.